ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு இடம் பார்க்குறதுக்காக போனோம். நான் ஏற்கனவே தாண்டிக்குடி ஏரியா பற்றி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அங்கே எல்லாமே காப்பி, மிளகு, ஆரஞ்செல்லாம் இப்போ இல்லை. ஏன்னா கஜா புயல்லேருந்து ஆரஞ்சு குறைஞ்சிருச்சு. நல்லா பட்டர் fruite, பலா இந்த மாதிரி தான் நிறையா இருக்கும். நல்லா விலை கொண்ட மரங்கள்லாம் இருக்கும். நல்லா இடம் பார்க்க நல்ல லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இதாக இருக்கும். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாய இடமா தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு இதாக இருக்கும். இது நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2.5 ஏக்கர் பார்த்தோம். இதில் இருந்து பார்த்தா நம்ம ஒரு டேம் தெரியும். கீழே பட்டிவீரம்பட்டி பக்கத்தில் ஒரு டேம் இருக்கும். அந்த டேம் தெரியும். சூப்பரான இடம். நல்லா ஃப்ரண்டேஜ் நல்லா அகலமாக இருந்துச்சு. பலா பார்த்திங்கன்னா அப்படி காய்ச்சிருந்துச்சி பார்க்குறதுக்கே. நிறைய ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 70-80 பழங்கிட்ட இருந்துச்சு. ரொம்ப அமைதியான ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்காவது இடம் தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த இடத்துலலாம் ஏக்கர் வந்து 35 lakhs. Direct ஓனர்கிட்டே உட்கார வச்சுருவாங்க. நீங்கள் நம்ம எந்த ப்ரோக்கரையும் நம்பி காசு கொடுக்க வேணாம். உங்களுக்கு தேவைன்னா டைரெக்டாக ஓனர் டு ஓனர், அவங்க எல்லாமே விவசாயிகள் தான், சம்சாரிகள்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்டே நம்ம வந்து பேசிக்கலாம். அதனால் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பண்ணி கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சொல்லுங்கள். இது உங்களுக்கு வந்து உங்கள் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, யார்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்து சிட் ஃபைனான்ஸுக்கு கட்டி ஏமாந்து போகிறதுக்கு மண்ணில் போடுற காசு என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. தங்கத்தில் போட்டால் கூட நாளைக்கு தங்கம் இருக்குமா இல்லையா அப்படின்ற சூழ்நிலையே தெரியாது. ஆனால் மண்ணில் போடுற காசு அப்படி இல்லை. இங்கே பாருங்கள், பலாப்பழம் உள்ள எப்படி காய்ச்சிருந்துச்சு பாருங்கள். பயங்கரமாக இருந்துச்சு பலாமரம். காப்பி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிளகு வந்து எடுத்துட்டாங்க, அதனால் மிளகு கம்மியாயிருச்சு. மிளகு எடுத்து மிளகு கொடி மட்டும்தான் இருந்துச்சு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா காட்டேஜஸ், நிறையா பேர் எஸ்டேட் வாங்கி வாங்கி நிறையா தனியாக பங்களா கட்டி கட்டி வச்சுருக்காங்க. ஏரியா வந்து ரொம்ப அமைதியான பீஸ்ஃபுல்லான ஏரியா. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு வந்து 25 கிலோமீட்டர் தான். சரிங்களா? நீங்கள் வந்து கொடைக்கானலுக்கு மேலேயே வர வேண்டியதில்லை. இங்கேயே நீங்கள் வந்து லேண்டை வாங்கி இங்கேயே நீங்கள் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு தாராளமாக போகலாம்.
இந்த மிளகா பழம் இருக்கு பாருங்க. ம்.
அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், காப்பி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
காப்பி ரொம்ப நிறையா இப்போ தான் விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. இனி தான் டைமு, இப்போ தான் கொஞ்சம் பிஞ்சு வச்சுருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஏரியா எல்லாமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட் இதில் போடுறேன். ஏன்னா ஒரே இதில் எனக்கு வந்து சேவ் ஆக மாட்டேங்குது, நிறையா ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு. அதனால தான் சும்மா ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். அந்த ஏரியாவில் வந்து நிறைய இடங்கள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் கிட்டே இருக்குது. 2000 ஏக்கர்னால் மொத்தமாக இல்லை, இந்த மாதிரி 2.5 ஏக்கர், 2 ஏக்கர், 1 ஏக்கர்லேருந்து 100 ஏக்கர், 300 ஏக்கர் வரைக்கும் இருக்குது. நீங்கள் யாராவது கேட்டால் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி ஒரு பங்களா கட்டணும் அப்படின்னாலும் இது வந்து பீஸ்ஃபுல்லான ஏரியா, நீங்கள் வாங்கி கட்டலாம். அங்கே உள்ள மக்கள் வந்து சம்சாரிகளாக இருப்பாங்க, நல்ல குணம் உள்ளவங்க எல்லாருமே. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கே தெரியும் விவசாயிகளோட குணம் எப்படி இருக்கும்னு. டவுன் ஏரியாவை விட கிராமந்தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா அந்த இடத்துல இடம் வாங்கி நீங்கள் பங்களா கட்டலாம். நம்ம வந்து இங்கே டவுனுக்குள்ளே ஒரு சென்ட்டுக்கு போடுற காசை இங்கே வந்து 1 ஏக்கர் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்குது. இங்கே கொடைக்கானல் டவுனுக்குள்ளேலாம் எடுத்துட்டிங்கன்னா சென்ட்டு 40 லட்ச ரூபா, 35 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா அப்படி போகுது. சரிங்களா? அதுக்கு இங்கே 2 ஏக்கர் இடத்த வாங்கிடலாம். 2 ஏக்கர் இன்றைக்கி இல்லை, என்றைக்குனாலும் வந்து உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். நீங்கள் வராட்டி கூட வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து உங்களுக்கு பெப்பர் இருக்கா, காஃபி இருக்கா, பலாப்பழம் இருக்கா, கான்ட்ராக்ட் எடுத்துக்குவாங்க. அப்போ நீங்கள் போடுற காசு உங்களுக்கு வந்து அது ஒரு வட்டி மாதிரி லாபம் வந்துடும். ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்த இன்றைக்கி நீங்கள் வாங்கி போடுறீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து அது 1க்கு 2ஆக போயிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு வருஷம் கழிச்சாவது 1க்கு 2 மடங்கு போயிடும். நமக்கு வந்து அதில் லாபம், இடத்துல போடுற காசு உங்களுக்கு லாபம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா தயவு செஞ்சு எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடமெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கணும். நீங்கள் போடுற காசு உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏற்கனவே தாண்டிக்குடி பற்றி உங்களுக்கு நான் நிறையா போட்டிருக்கேன். இந்த தடவை மிளகெல்லாம் எடுத்துட்டாங்க, அதனால் மிளகு வீடியோஸ் அவ்வளோக்கு இல்லை. மிளகு மரம் நிறையா இருக்குது, ஆனால் வீடியோஸ் எடுக்கலை. நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு முதலீடு பண்ணணும்னு நினச்சா கொடைக்கானலில் இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. மற்ற கிராமத்தில் போடுறத விட இந்த தாண்டிக்குடி ஏரியா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல இடம். அது மாதிரி மீடியேட்டர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் யார்கிட்டையும் போயிடாதீங்க. கரெக்டான மீடியேட்டர் இப்போ என்ன கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து கரெக்டான இடத்துக்கு உங்களுக்கு கூப்பிட்டு போவேன், கரெக்டாக செல்லர்ட்டே கூப்பிட்டு போவேன். அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக பையரோடு வாங்க. நீங்கள் மீடியேட்டராக இருந்தாலும் சரி, டைரெக்டாக பையரோடு வாங்க. பையரோடு வந்தால் தான் உங்களுக்கு வேணும் வேணாமான்றது ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கொடைக்கானல்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்கேருந்து 30 கிலோமீட்டர் கீழே இறங்கணும், கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் இறங்கணும். சரிங்களா? போயிட்டு வரவே வண்டிக்கு 4000 ரூபாய் ஆயிரும். நம்ம 4 தடவை அப்படி அலைய முடியாது. அதனால் நீங்கள் வரும்போது பையரை கூப்பிட்டு வாங்க. பையருக்கு எந்த இடம் பிடிக்குதோ அந்த இடத்த சூஸ் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.